தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் ஆழியார் கவி அருவியில் வெள்ளப்பெருக்கு. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து கடந்த சில நாட்களாக வால்பாறை மற்றும் ஆனைமலை ஆழியாறு ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக வால்பாறை மலைப்பகுதிகளிலிருந்து ஆழியார் அணைக்கு தண்ணீர் வரக்கூடிய கவி அருவியில் இன்று காலை முதல் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து மழை பெய்து வருகின்றது. இதனால் ஆழியார் அணைக்கு தண்ணீர் வரத்தும் அதிகரித்துள்ளது. மேலும் கொரோனா காலம் என்பதால் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. அதனால் யாரும் அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி இல்லை என்பதாலும் அருவியை வெள்ளப்பெருக்கையும் சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.